ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நக்சல் தீவிரவாதத்தை முழுவதுமாக முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அஞ்சல் நிலையங்களை நவீனமயமாக்கி மக்கள் நலனுக்கான சேவைகளை பெருமளவில் வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க ஞாயிறுதோறும் சைக்கிள் பயிற்சி நிகழ்வுகளில் மக்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டுள்ளார். உலக அளவில் அதிவேக டிஜிட்டல் பண பரிமாற்ற முறையை இந்தியா கொண்டுள்ளதாக சர்வதேச செலாவணி நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நக்சல் தீவிரவாதத்தை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முழுவதுமாக முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ராஞ்சியில் நேற்று நடைபெற்ற கிழக்கு மண்டல கவுன்சில் கூட்டத்தில் பேசிய அவர், கிழக்குப் பகுதி மாநிலங்களின் மேம்பாட்டுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். இந்த கவுன்சில் கூட்டத்தில் இதுவரை 83% பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நக்சல் தீவிரவாதத்தை ஒடுக்குவதில் மாநிலங்களுக்கிடையே ஒருங்கிணைப்பு அவசியம் என்றும் அவர் கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சி காரணமாக கடந்த 11 ஆண்டுகளில் நக்சல் தீவிரவாத நடவடிக்கைகள் பெரிய அளவில் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். பருத்தி விவசாயிகளின் வருவாயை அதிகரிப்பது குறித்து தமிழகத்தின் கோவையில் இன்று நடைபெறும் தேசிய அளவிலான ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் பங்கேற்கிறார். பருத்தி சாகுபடியில் நிலவும் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் குறித்து விவசாய அமைப்புகள், விதை உற்பத்தி நிறுவனங்கள், பஞ்சாலை தொழில்துறையினர் மற்றும் ஏற்றுமதியாளர்களுடன் அவர் ஆலோசனை நடத்துகிறார். இதேபோல் கயிறு உற்பத்தியை அதிகரிப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டமும் பொள்ளாச்சியில் மத்திய சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை இணையமைச்சர் செல்வி ஷோபா கரந்த்லாஜே தலைமையில் நடைபெறவுள்ளது. அஞ்சல் நிலையங்களை நவீனமயமாக்கி மக்கள் நலனுக்கான சேவைகளை பெருமளவில் வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற கிராமப்புற அஞ்சல் சேவைகள் தொடர்பான மாநாட்டில் பேசிய அவர், உலகிலேயே மிகப்பெரிய விநியோக கட்டமைப்பாக இந்திய அஞ்சல் துறை உள்ளதாக கூறினார். நாடு முழுவதும் 1,64,000 அஞ்சல் நிலையங்கள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இவை ஒரு துறையாக மட்டுமின்றி குடும்பமாக செயல்பட்டு மக்களுக்கான சேவைகளை வழங்கி வருவதாக அவர் கூறினார். கிராமப்புறங்களில் அஞ்சல் துறை கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துவதன் மூலம் மக்களுக்கான சேவைகளை திறம்பட வழங்க அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க ஞாயிறு தோறும் சைக்கிள் பயிற்சி நிகழ்வுகளில் மக்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாடு முழுவதும் இதுவரை 11,000 இடங்களில் இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவற்றில் பல்வேறு தரப்பைச் சேர்ந்த 4 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். உடல் பருமன் இல்லாத இந்தியாவை உருவாக்க அனைவரும் இந்த இயக்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆரோக்கியமான, வலுவான, வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டுள்ளார். உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அதிவேக டிஜிட்டல் பண பரிமாற்ற முறையை இந்தியா கொண்டுள்ளதாக சர்வதேச செலாவணி நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. டிஜிட்டல் பண பரிமாற்றம் தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில், இந்தியாவில் UPI பண பரிமாற்ற முறை மிக பெரும் வளர்ச்சி கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மிகச்சிறிய அளவிலான தொகை முதல் பெரிய அளவிலான தொகை வரை உடனடியாக பரிமாற்றம் செய்ய முடிவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவில் சிறிய கிராமங்களில் கூட இந்த பண பரிமாற்ற முறை மக்களிடையே அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதாகவும் நாட்டில் வங்கி சேவைகளும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செலாவணி நிதியம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் 5 நாடுகள் பயணம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் முதலீடுகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற எரிசக்தி சேமிப்பு வார மாநாட்டில் பேசிய அவர், நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திறன் தற்போது 277 ஜிகாவாட்டாக உள்ளது என்றார். கடந்த 10 ஆண்டுகளில் சூரிய சக்தி தகடுகளின் உற்பத்தி நாட்டில் 38 மடங்கு அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பேட்டரி உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறினார். குறைந்த விலையில் மருந்துகளை வழங்கும் நோக்கில் மத்திய அரசு பிரதமரின் மக்கள் மருந்தக திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பலர் பயனடைவதாக இந்த மருந்தகத்தை நிர்வகிக்கும் கௌரி தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் கௌரி. சின்ன காஞ்சிபுரம் டோல்கேட் கிட்ட மத்திய அரசால் நிறுவப்பட்ட மக்கள் மருந்தகம் வந்து நடத்திட்டு வரோம். நாங்க இங்க ஒரு 5 இயர்ஸா இங்க கடை நடத்திட்டு வரோம். நிறைய பேர் வந்து முதல்ல மெடிசன் வாங்கறதுக்கு தயங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கவும் ஆரம்பிச்சாங்க. வாங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இங்க மெடிசன் வாங்கி சாப்பிட்டதுக்கு உங்களுக்கு வெளியே வாங்குறத விட இங்க ரேட்டு ரொம்பவும் கம்மியா இருக்கு. அதே நேரத்துல ரிசல்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கறதுனால இங்க கண்டினியூஸா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸா இருக்குன்னு அவங்களே நிறைய சொல்லிட்டு போறாங்க நிறைய பேரு. இதை ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இது தங்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக உள்ளதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பெயர் சரண்யா, சின்ன காஞ்சிபுரம். மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மக்கள் மருந்தகம். இதுல வந்து நாங்க குறைஞ்சபட்சம் 4 வருஷமா பிபிக்கு, சுகருக்கு, தைராய்டுக்கு எல்லாத்துக்கும் டேப்லெட் வாங்கிட்டு இருக்கோம். மற்ற கடையை கம்பேர் பண்ண போனா இங்க நம்மளுக்கு வந்து குறைந்த விலையில எல்லாமே கிடைக்குது. மத்திய அரசுக்கு நன்றி.
ஏகாம்பரம், ஐயம்பேட்டை, காஞ்சிபுரம். இப்போ நான் வந்து இது முன்ன வெளியே அங்கேயே வாங்கினோம்னா நம்மளுக்கு என்னுடைய இதுக்கு 2 மாதத்துக்கு 10,000 ரூபா ஆச்சு. இங்கே வந்து வாங்கும்போது 2200 ரூபா தான் ஆகுது. மத்திய இதுவால் நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு 4000 ரூபாய் மிச்சமாகுது. அதே குவாலிட்டி, அதே இது, எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நான் இப்போ ஒரு ஆண்டாக வாங்கிட்டு வரேன். ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு மிகவும் நன்றி.
என் பேர் பூபாலன், ஐயம்பேட்டை அடுத்த வள்ளுப்பாக்கம் கிராமம். எனக்கு சுகர்ல 2 விரல் எடுத்துட்டாங்க. அது மாத்திரை வெளியே வாங்கினேன், ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. இந்த கடையை பற்றி சொன்னாங்க, சரி வந்து வாங்குறோம். அது மாதம் 4000 ரூபாய்க்கு மேலே ஆயிருந்தது. இங்கே வந்தோடனே ஒரு 2000 ரூபாய்க்கு ஆகுது. மத்திய அரசுக்கும் நன்றி.
மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக மின்சார வாகன உற்பத்தியும் அதன் பயன்பாடும் அதிகரித்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். புதுதில்லியில் தேசிய எரிசக்தி சேமிப்பு வார மாநாட்டில் பேசிய அவர், மின்சார வாகனங்களை ஊக்குவிக்க வரி சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்துள்ளதாக தெரிவித்தார். சுற்றுச்சூழல் மேம்பாட்டில் பசுமை போக்குவரத்து முக்கிய பங்காற்றுவதாகவும் அவர் கூறினார். உலகளாவிய பசுமை போக்குவரத்து மையமாக இந்தியாவை மாற்ற மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாகவும் திரு ஹர்ஷ் மல்ஹோத்ரா தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கன்வார் யாத்திரை இன்று தொடங்குகிறது. இதனையொட்டி உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் மற்றும் தில்லி அரசுகள் விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளன. இந்த யாத்திரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஹரித்வார், கௌமுக், கங்கோத்ரி போன்ற புனித தலங்களுக்கு சென்று கங்கையில் நீராட உள்ளனர். யாத்திரை நடைபெறும் கன்வார் வழித்தடத்தில் 1845 நீர் சேவை மையங்கள், 829 மருத்துவ முகாம்கள் மற்றும் 1222 காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு கூறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மேட்ரிடில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 147க்கு 144 என்ற புள்ளிக்கணக்கில் துருக்கியின் ஹசல் பரூனை வென்றார். இப்போட்டியில் பர்னீத் கவுரும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இந்தியா ஒபன் பாரா தடகள சாம்பியன் போட்டி பெங்களூருவில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. லண்டனில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான நேற்று ஆட்டநேர இறுதியில் இங்கிலாந்து தனது முதல் இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 251 ரன் எடுத்துள்ளது.
ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான மகளிர் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பதற்கான இந்தியா ஏ அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ராதா யாதவ் தலைமையிலான இந்த அணியில் 15 பேர் இடம்பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நக்சல் தீவிரவாதத்தை முழுவதுமாக முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அஞ்சல் நிலையங்களை நவீனமயமாக்கி மக்கள் நலனுக்கான சேவைகளை பெருமளவில் வழங்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க ஞாயிறுதோறும் சைக்கிள் பயிற்சி நிகழ்வுகளில் மக்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டுள்ளார். உலக அளவில் அதிவேக டிஜிட்டல் பண பரிமாற்ற முறையை இந்தியா கொண்டுள்ளதாக சர்வதேச செலாவணி நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.